வணக்கம். kovilpatti thangapandian. 2026 ஜனவரி 18ஆம் தேதி புதிய ஜோதிட வகுப்பு துவக்கம். இது விளம்பரங்கள்ல நிறைய போட்டோம், நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. முதல் மாதம் எந்த மாதிரி டாபிக் எடுப்பீங்க, முதல் மாதத்தில் உள்ள சப்ஜெக்ட் என்னன்னு சிலருடைய கேள்விகள் வந்துச்சு. நம்ம எப்பவுமே நம்மளுடைய ஒரு நடைமுறை பழக்கம் என்னன்னா, முதல் மாதத்தில் கிரகங்களின் காரகத்துவங்கள், பாவகங்களின் காரகத்துவங்கள், 12 கட்டத்துக்கும் ஒன்றாம் வீடுனா என்ன, ரெண்டாம் வீடுனா என்னன்னு அதுக்கு விளக்கங்கள், 9 கிரகங்களுக்கும் அதுக்கு விளக்கங்கள். அப்போ சார் இது எல்லாருக்குமே தெரியுமே, சிலரில் பலர் இது காரகத்துவம் எல்லாம் தெரியும்ன்றாங்க. ஒரு ஜோதிடத்துக்கு மெயினாக மிக மிக முக்கியமான மூல காரணம், ஒரு அடிப்படை அதில் வந்து ரொம்ப முக்கியம்னா இந்த காரகத்துவம் தான். இந்த காரகத்துவத்துக்கு லாஜிக்கோட இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு மாசமும் நீங்கள் ஒரு பாவகம் படிக்க போகும்போது இதை படிச்சுக்கிட்டு போகணும். ஒவ்வொரு ஜோதிடரும் டெய்லி காரகத்துவங்களையும் பாவகத்துவங்களையும் படிக்கணும். ஏற்கனவே படிச்சிட்டோமே நினைக்கவே கூடாது. ஏன்னா இதை வச்சு தான் நீங்கள் மேல்நிலைக்கு போக முடியும். எந்த புஸ்தகம் படித்தாலும் எந்த வகுப்புக்கு போனாலும் இந்த தத்துவம் தெரிஞ்சால் தான் மைண்டில் அது நிற்கும், நமக்கு புரியும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகத்துவங்கள், அதுக்கு காரணங்கள். jothidam பெரிய சப்ஜெக்ட். அதை புரிஞ்சு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்களே வந்து கிரியேட்டிவிட்டி பண்ணிக்கலாம். அதை புரியாத போது தான் நமக்கு குழப்பங்களும் அதுல இருந்து கஷ்டமா இருக்கும். அந்த காரகத்துவங்களுக்கு விளக்கங்களும் அதுக்கு லாஜிக்கும் அதுக்கு எப்படி எடுக்கணும். இப்போ சந்திரன் அப்படின்னா அது பயணம்னு ஏன் சொல்றோம், தாயின்னு ஏன் சொல்றோம், எதுக்கு இத்தனை தசை வருஷம், அதனுடைய பார்வை என்ன, அதனுடைய நட்சத்திரம் என்ன, இதுக்கு விளக்கங்களும் அதுக்கு அதை எப்படி ஜாதகத்தில் அப்ளை பண்றதுக்கும் இங்க ஒரு அற்புதமா இருக்கும். அந்த முதல் மாசம் படிச்ச அந்த சப்ஜெக்டை வச்சே நீங்க ஜோதிடத்துல நீங்க ஒரு 10 பாயிண்ட் சொல்ற அளவுக்கு உங்க ஆற்றல் இருக்கும். அதனால முதல் மாசம் கிரகங்களின் காரகத்துவங்கள், அதுக்கு விளக்கங்கள், அதை ஜாதகத்தில் எப்படி பொருத்தி பார்ப்பது, பாவகங்களின் காரகத்துவம் விளக்கம், அதை ஜாதகத்தில் எப்படி பொருத்தி பார்ப்பது, இந்த விளக்கங்கள் இருக்கும். விருப்பம் உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் இந்த வகுப்பு துவக்கம் இப்ப அட்மிஷன் நடக்கு. உங்களுக்கு யார் யார் இதுல விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் இப்ப கீழ்காணும் நம்பர் எண்களில் தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வகுப்பு துவக்கத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன்.